தாண்டி வா. ஏய், என் சம்பளத்தை கூட நீ சேர்த்து வாங்கி ஒரு கட்டி பிடிமா.
ஆஹா, என்ன ஒரு பெபிக்கால் ஒட்டு.
அந்த யோகம் மட்டும் என்கிட்ட இல்லை, மற்ற எல்லா யோகமும் இருக்கு. அந்த ஒரு யோகம் ஆண்டவன் எனக்கு எழுதலை.
மணி என்ன கொஞ்சம் தள்ளி நின்னு ஒரு கட்டி பிடிக்கிற பார்க்கணும்.
பார்த்துக்கப்பா.
நல்லா கட்டி புண்ணே.
எனக்கு நீ பெரிய மக வேணும்.
ஆஹா,
மச்சான் மச்சான் நல்லா இருக்கீங்களா? அத்தா உங்களை கேட்டீங்கன்னு சொல்லுங்க. மச்சான்.
தங்கச்சி மச்சான் கூட நீ சேர்ந்து வாழணும். நான் தினசரி பீங்கான அரைச்சிட்டு சாப்பிடணும்.
நான் இவர் கூட வேணாம்.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வைக்க வல்ல.
வயசு குமரி உள்ள உனக்கு
அவனை கொஞ்சம் நோங்கு மூஞ்சி வைக்கி செத்து போவேன். அவனை கொஞ்சம் கம்பெனி கொடுத்தான், நான் கூட ஒரு 500 ரூபா தரேன்.
தம்பி தம்பி 500 ரூபா எனக்கு வேணாம். இன்னைக்கு சம்பளத்தை கூட எப்படியாவது சரி கட்டி விடுவே.
எதை?
என்ன சொல்ற? ஏய், என்னையா பேசுற?
ஏய் ஏய், அவன் லேச நீ காலை தூக்குனா விட குழந்தை சுத்த செத்து போவேன். அவன் மூத்திர வர்றதுக்கே டெய்லி 16 மாத்திரை ஓட்டத்தையும் லேச நீர் வரும்.
இல்லை நீ சரியாகிறியா இல்லை உங்கள் அக்கா சத்யபிரியாவை கூப்பிட்டு சரியாகிறியா?
ஏய்,
வந்திருக்கா? ஆமாம்.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு
என்னாச்சும் வாயில தான் நான்லாம் பேசுவேன். எங்க அக்கா கூப்பிட்டுனா ஒரு எலும்பு தனித்தனியா ஒடிச்சு எண்ணி புடுவாப்புல, ஞாபகம் வச்சுக்க.
வர சொல்லு, வர சொல்லு.
எண்ணி விட்டுருவா தெரியுமில்ல.
நீ கூட என்ன எத்தனை இருக்குன்னு பாப்போம்.
கொஞ்ச வயசு
என்னண்ணே அதுக்குள்ளே இழப்பு வாங்கிட்ட?
என்னாச்சு ப்ரோ?
என்னண்ணே
இதை நினச்சி பார்க்கலடா நான்.
அப்படி என்னண்ணே நடந்துச்சு?
கெடா முட்டாவலடா வளர்த்து வச்சிருக்கியா? ஏய், இதெல்லாம் கொஞ்சமாக நைவாக செய்யணுமா? இதெல்லாம் இந்த அடி அடிச்சுன்னா ஏய், நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் ஒரு உள்ள மையாமா ஏன்னா தான் வாங்க அங்கே.
அப்படி சொல்ல.
வாடி வாடி நட்டுக்கட்ட மொத்தமா வந்து மாட்டிக்கிட்ட.
வாடி வாடி மாட்டிக்கிட்டே வசமா வந்து மாட்டிக்கிட்டே.
ஐயோ நான் என்ன செய்ய போறேன்?
நீ என்ன செய்ய போற? என்னவும் செய்யவும் மாட்டே, என்னையும் செய்ய விட மாட்டே. நீ என்ன செய்வ? டோல் கட்டில் கம்பி பாதி தூக்குவ, அதைத்தான் செய்வ. அப்புறம் என்ன? கட்ட புள்ள குட்டம்
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணங்குழி விழுந்த கண்ணம்மா நம்ம காரியம்மா வந்திருக்க முன்னம்மா.
தப்புன்னு இருக்கணும்னு வச்சுக்க. பார்த்தா புண்டமலை இல்ல ஒரே இருக்குதான் கண்ணை இது தெரிச்சு போடுவேன்.
கோத்தா குண்டமோனா போட்டுனா அந்த கட்டி பேரு ஞாபகம் வச்சுக்க.
போடு போடு போட்டு அண்டை கட்ட போடா
என்ன போடு? ஏய்
அண்ணே கோவப்படாதண்ணே, காப்போடு போடுனே போதும்.
அடுப்பாயிருவேன்.
மாமா, நீங்க கோவப்படாதீங்க,
ஏலே காப்பாடு போட்டு 50 கிராம் போடும் பார்த்தா அதுக்கே வழி இல்லை.
நீங்க கோவப்படாதீங்க மாமா.
அப்புறம் இங்க ஏன்ட்டு சுத்துறதா அங்க போய் குத்துறதா?
இவர் எனக்கு அண்ணன் மாதிரி.
அண்ணனா அப்ப மச்சான் அவ்வளோ அதை எப்படியாவது சரி கட்டி விடுங்க.
அவர் எனக்கு அண்ணன் மாதிரி.
நான் பேச்சுக்காக சொன்னேன், my best love.
மனிதர் உணர்ந்து கொள்ளது மனித காதல் அல்ல.
மயில கூட கூட காதல் இல்லடா.
போடா.
வாங்க பெரிய மாமால
டேய்
நல்லவா
தம்பி, மணி ஆயிடுச்சுன்னா எனக்கு ரொமான்ஸ் மூடு ஸ்டார்ட் ஆயிரும்.
அது இல்லையா?
மூடாயிச்சா?
வேற வேற.
அந்த செம்பரியும் கூட்டி எங்கிட்ட பற்றி விடு
போதா போ, நீ போகலன்னா
சார். போயின்னு நல்லா
அண்டங்காக்கா கொண்டக்காரி ரெண்டக்கு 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 ரெண்டு அச்சு வெள்ளம் தொண்டக்காரி ரெண்டக்கு ரெண்டு.
ஒத்திக்கிட்டு இருடான்னு சொல்லுது
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போத்தடி சும்மா அச்சா அச்சா கிழிக்க விடுயா, கடைசியில் கிழிக்க விடுறியாடா.
அண்ணே என்னமோ பாட வருதுண்ணே.
அச்சா அச்சா
அண்ணே அண்ணே பாடட்டும்ண்ணே, பாடட்டும்ண்ணே.
தம்பி. மசுரந்தூகம்.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்
நெஞ்சில் பாயுது
நிலா எங்கேயா கைது?
குஞ்ச தேடுது.
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு, உள்ளாடி கொதிக்க.
நான் ஆம்பளடா முண்டை.
நல்ல வேலை நான் தப்பிச்சேன்.
இன்னைக்கு டவுசரை கழட்டி என்ன முண்டமா ஊரில் சீரழி விட போறியோ?
அன்னைத்தான் ஊர்ல 10,000 சேர்த்தர போறாங்க.
நீ இங்கே வாடா தங்கம்.
நீ அங்க போடி தங்கம். ஐயோ நீ போடா தங்கம், போடா தங்கம்.
அண்ணே நீ மூத்தவன், உன் தம்பிக்கு லவ் மேரேஜ் ஆக போகுது.
நாலு செங்கக்கல் எடுத்துட்டு வரவா? கொஞ்சம் உயரம் பத்தாம இருக்கு.
ஏழை நான் என்ன சென்றிக்கா ஓடுறேன், பழைய அடைச்சிக்கிட்டு இருக்கேன். லவ்வுக்கு உடம்பும் உருவம் முக்கியம் இல்லை.
தேவையில்லை தேவையில்லை, அது மட்டும்தான் அது மட்டும்தான். உனக்கு தேவை வாசு, அங்க தேவை கப்பலிங்க. தடக்கு தடக்கு தடக்கு.
பாலிருக்கி.
ஏழை இந்த கப்ளிங்க ஓஜை எவ்வளோ தூரத்துக்கு நான் சஸ்பென்ஸாக மறைச்சி வச்சுருந்தேன்.
எல்லாமே தேவையில்ல, நல்ல மனசு இருந்தா போதுமையா.
ஆ ஆ ஆ
ஆ
நீ வாடா தங்கம்,
ஐயோ
உனக்கு நான் எப்பயுமே நான்
எப்பயுமே அப்படியே தான் இருப்பியா? நீ அவனை நம்பினா அதுக்கு ஏமாந்து போயிடுவ, அதுக்கு ஏமாந்து போயிடுவேன். அதுக்கு தாக்கம் சார் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது.
என்ன நீ பேசுனீன்னா ஒரே அறதான் அந்த திஸ் மூக்கு.
ஒரு மதுரை புடிங்கே விட்டியா? ஏய், இன்னையில இருந்து உனக்கு மதுரை புடுங்கி, மதுரை புடுங்கி MKR. என்ன மதுரை புடுங்கினாரு? மூக்கு மதுரை புடுங்கினாரு.
அவன் கிடக்க அவன்.
நான் கிடக்குறேன் நான் கிடக்குறேன் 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 பண்ண மாட்டேன்.
Please bro, first letter of the alphabet. உன் மூக்குக்குள்ள நான் எப்பயுமே காத்தா இருப்பேன்.
நான் சளியா இருந்து அடைச்சுக்கிறேன் காத்த.
Oh my God.
டண்டனக்க டமுக்கு கைக்கு ரெண்ட டக்க டக்க.
அந்த பிள்ளைய வர்ணிக்க வர்றியா?
நல்லா வர்ணிச்சு விடு. நானா
உன் கண்ணா நான் இருப்பேன்.
கண்ணா இருந்தா அதுல நான் முழியா இருப்பேன். அப்பதானே பார்க்க முடியும். பாக்கு வெத்தலை மாக்கணும் சாந்தி தெரிய தக்கத்து தக்கத்து.
Oh yeah.
அவனை பார்க்காதடி, அவன் சொல்லி உன்னை திசை திருப்பி உன் தோசையை காலி பண்ண நினைக்கிறேன். நான் எப்படி ஊத்து விட்டு நிற்கிறேன் அது மாதிரி நெல். அவன் ஏதாவது சொல்லுவேன். எப்போ உன் சட்டையை கழட்டுவேன்?
Oh yeah.
அது குளிக்க போகும்போது தான் கழட்டுவாங்க. குளிக்க போகும்போது
உனக்கு எப்படி தெரியும்?
இது எல்லாம் தெரிஞ்சதானே, யாருக்கும் தெரியாது. நான் தானே கழட்டி விடுவேன். ஊக்கு பின்னாடி இருக்கும், கூட்டி கழட்டி விட சொல்லுவாங்க.
அந்த ஆளு பொய் பொய்யா பேசுறாரு.
ஏய் பொய் சொல்லாத, நான் தானே.
நீ மாடியில் இருக்கும்போது நான் எங்கே இருப்பேன் தெரியுமா?
நீ கீழே இரு, அப்பதான் தெரியும். மாடியில இருக்கிறது தெரியும். மாடியில இருக்கிறது தெரியும். கீழே இருந்தா தெரியும்.
யோ, அத்தியாயம் சாவ போற பாரு.
மாடியில இருந்தா கீழே இருந்து பார்த்தா தெரியாதா?
தெரியாது, வேணாம், கண்ணை முடிக்க.
நீ
கண்ணை இறுக்கி மூடு. கண்ணை திறந்தனா கொன்று உன்னை.
உன்னை வர்ணிக்க விட மாட்டேன்.
கண்ணை திறக்கணும்.
ஒரு லவ்வரை எப்படி பண்ணுறோம்னு இதெல்லாம் கற்றுக்க. 7 வயசாகுதுன்னு இன்னும் போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு.
எங்க நான் கத்துக்கிறது, நீ எங்க கத்துக்கிற விட மாட்டேடா. ஏ
நீ கையை தூக்குனா நான் கம்பு கூட இருப்பேன்.
அதுல நான் மசுரா இருப்பேன்,
நான் கிரும காய்க்கில கொட்டி விட்டுருவேன்.
நான் ஒட்டிக்கிருவேன். மணிகண்டா
அண்ணே
இல்லை வர்ணிக்க விட்றா.
சாப்பிடு சாப்பிடு.
நான் உன் சிமெண்ட் மூடைக்கு பின்னாடி அண்டை கொடுத்து படுத்துக்கிறேன்.
நான் மம்மட்டிட்டு வெட்டுவேன், சிமெண்ட் முடியவே வெட்டுவேன்.
சாப்பிடும்போது எங்கன்னு இருப்படா?
சாப்பிடும்போது தொண்டையில இருக்கும்டா.
இல்லை ஏதாவது ஒன்று கேட்க வர்றியா?
கேளு கேளு கேளு.
இவர் எதுக்குடா அப்படி போறாரு?
அவர் கப்ளிங் நோய் தருவாருக்க.
ராத்திரியில உனக்கு இருட்டா இருந்தாலும் நான் கவட்டுக்குள்ள மெழுகுவத்தியா இருப்பேன்.
நான் தீக்குட்டியை வச்சு எரிச்சு விட்டுருவேன், மெழுகுவத்தி எரிச்சு விடுவேன். வெறும் மெழுகுவத்தியா இருந்தா வெளிச்சம் கிடைக்காதுல்ல. ஏ அங்க போய் மெழுகுவத்தியா இருந்தா அதோட டவக்குண்டு டவ மதுரை மட்டும் எல்லாம் லாவி எரிஞ்சிருவேடா.
அண்ணே ஓவரா பத்திக்கிட்டு எரிஞ்சிருப்பானே.
சாண்டி விற்கிற பூந்தி வேணுமா?
பிள்ளைய பத்தி நம்ம எங்கே தூக்கிட்டு போவோம்?
பிள்ளைய பத்தி சுடாடு தூக்கிட்டு போயிரு.
தலை வேண்டா அண்ணே, அதுதான் கொண்டு வந்துருக்கிறேன்.
அதுக்குள்ள பிள்ளை வளர்ந்துருச்சாடா. இவன் மருதமணி மாதிரியே இருக்கானாடா.
நீ எங்க இருந்துடா வந்தியா? ஏ எங்க இருந்துடா வந்த? உன் பேர் என்னப்பா? ஏய் இருடா முகத்தா.
ஏய் அவன் ஜிப்பு போடாம இருக்காங்க பாரு.
ஏய் நீ எதை ஏய் நீ ஓ வேலையில கரெக்டா இருக்கியா? எவன்டா சிப்பு போடாம இருக்கியான்னு தானே பாக்குறேன்.
ஏ 3 காசு தெரிஞ்சிச்சியா?
மிளகா பிஞ்ச பாத்தியா?
ஆமா, ஐர குஞ்சு.
எண்ணெயில வதக்கி பாத்து தின்றியா?
ஐர குஞ்சு உனக்கு தான்.
அங்க அங்க ஐர குஞ்சு ஊதாங்குளம்
இங்க மட்டும் நான் கண்ட குஞ்சா? ஏய்
அடுப்பு அமர்ந்துச்சுன்னா ஃபூ ஃபூ ஃபூ.
முதலருக்கு வரும்போது உங்க அம்மாட்ட சொல்லிடு.
ஏழை ஏய் ஏழை ஐயா காவல்துறை அதிகாரி இருந்தா என் மேலே கொலக்கசு கொடுக்கியா? ஏழை உன்னை கொண்டுட்டு கூட உள்ள வருவாம்டா.
ஏண்டா
ஏன் முதல்ல ஒரு நடக்க போகிறது தெரியும். அப்புறம் அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு அவங்க அம்மா
சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வான்ட்டேன்.
இல்லை அவங்க அம்மாவும் சேர்ந்து வருமா?
ஏ ஃபர்ஸ்ட் நைட்டில்
இல்லை கொண்டு வந்து விட்டுட்டு போமான்னே.
அவங்க அம்மா எங்கே இருப்பாங்க?
அவங்க அம்மா ஏன்ட்ட இருப்பாங்க.
ஓன்ட்டு என்னண்ணே ஒண்ணு? என்ன அவங்க அம்மா ஓன்ட்டு என்னண்ணே ஒண்ணு?
ஏழை அவங்க அம்மா நானும் கலந்து பேசுறோம்டா.
அண்ணே கலந்து பேசிட்டு தானே இருப்பியே, வேற எதுவும் பண்ணலையே.
நல்லதுடா, அவங்க அம்மா ஆள் சூப்பரா இருக்கும். ஏய் நல்ல மனசோட இருப்பாங்கண்டு.
இந்த முட்டைக்கு கண்ணு தெரியாத மயக்க முடியிட்டு அவ வாட்டுக்கு போகிறேன்.
ஏய் மயக்கமா போயிட்டு போயா.
ஆனா உங்க அம்மா காட்டில உங்க அக்கா, உங்க அக்கா ஆள் சூப்பரு.
மைக்கு
இல்லை, இது என் பர்சனல் விஷயம் ப்ரோ.
உன் பர்சில் நான் இப்போ கையை விட்டேன், நீ வாட்டி சாப்பிடு.
பர்சனல் விஷயம்டா, பர்சனல் விட்டோமா?
ஒழுங்கா பண்றியா? நான் கை மாத்துமாங்க.
ஒழுங்கா பண்ணுறேன் இருங்க. இப்போ தானங்க இடத்த சுத்தம் பண்ணுறேன். என்ன வானம் தோண்ட வேணாமா?
ஆமா, இன்னும் இப்போதான் இடத்த சுத்தம் பண்ணிருக்கேன். இனிமேல் நான் ஒரே இடம் நோக்கி தள்ளிடுவேன்.
இல்லை, இந்த காய்ச்ச முட்டை உள்ள வச்சுட்றான். என்ன சிரிப்பு காக்கா முட்டை?
இல்லை, அது ஆள் கை மாற முடிச்சுல, அதை நினைச்சா வச்சிருக்கிறியா?
அவன்கிட்ட மாறிடமுடா. அம்மா வேணும்டா.
அவனுக்கு அம்மா வேணும், எனக்கு
அண்ணே அவனுக்கு அம்மா, உனக்கு என்ன வேணும்? உம்மா.
யா. அண்ணா சாந்தி, ஐயோ
இல்லடா இல்லடா. டேய், என்ன நீ வாய் திறக்க கூடாது.
என்னால முடியலடா. எவ்வளவு நேரம் பொறுமையா இருக்கிறது.
சாந்தி,
என்னண்ணே பதட்டமாவே இருக்க? என்ன
நம்மளுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா டாக்டரு, பொம்பளை பிள்ளையா இருந்தால் இன்ஸ்பெக்டர். என்னடா
ஆமா இப்போ ஏ கடுப்பாரு மாதிரி பேசாதடா ராதா.
ஏன் என்னங்க?
ஏ நானா நாண்டுக்கிட்டு கூட தொங்கிடுவேன்டா.
ஏன் ஏன் எதுக்குங்க? ஏன்
என்ன இப்போ பொடிங்கி தள்ளிட்டு அந்த மணிக்கிட்ட மகளா பிறந்த டாக்டரு
அதான்
சவனமே சரியில்லடா,
சகல
என்னைய கொலையை அத்துட்டீங்களடா.
சவனமே சரியில்லடா. ஆம்பளை பிள்ளை பிறக்காது, பொம்பளை பிள்ளை பிறக்காது.
இருடா, உனக்கு நான் லவ்வர்ஸ் டே அன்னைக்கு முத்தம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். எங்கேருந்து ஆரம்பிக்க?
ஒண்டில இருந்து ஆரம்பிச்சு தொண்டில,
விவரமா சொல்லுனே.
அடே தொண்டி கடற்கரையில இருந்து,
அப்படி சொல்லுனே.
என்ன பேசுற நீ முதல்ல?
தொண்டி கடற்கரையில இருந்து அப்படியே போனா அங்கிட்டு மலை இமயமலை வந்துடும்.
சரி, அதுக்கு எங்கிருந்து ஆரம்பிக்கணும்?
தொண்டி
ஏலே உனக்கு தான் சூத்து வத்தி கிடக்குது, அப்ப தேம எதுக்கு பேசுற?
நீ ஏதாவது உதவி பண்ணி ஏதாவது
ஏய்
முதல்ல வரும்போது அந்த ஸ்வீட்லாம் எடுத்துகிட்டு வராது. ஏன்னா ஒமட்டு எனக்கு
அது வேணாம் வேணாம் வேணாம். சுவிட்டுலாம் ஐயோ ஆப்பிள் அந்நேரத்தில் காத்துக்கிட்டு திங்க முடியாது.
பழம் வந்து ஆப்பிள்லாம் வர வேணாம், எனக்கு கட் பண்ண முடியாது என்னால்.
நல்ல நேந்திரம் பழமா வாங்கிக்கோங்க, நேந்திரம் பழமா வாங்கிக்கோங்க. அது அந்த பிள்ளைக்கு உதவியா இருக்கு.
ஏய் எதுக்கு? ஏய்
அவன் அசந்து தூங்கிட்டான்னா நீ வாட்டுக்கு
ஏய்
சாப்பிட்டுக்குருவோமா. ஒரு உலம் சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சு போயிடும். அது இது
நான் உன் பக்கம் வரவே மாட்டேன் போயா.
என்ன இந்த செவ்வாழை எல்லாம் வைக்க மாட்டாங்களாண்ணே?
செவ்வாழை காணாதுடா. நேந்திரம்
அண்ணே, இந்த உலகத்தில் எங்கள் அண்ணன் தான்டா பெருசு நினச்சிக்கிட்டு இருக்கேன்டா. உன் கையால். ஏன்னா ஆம்பளை பிள்ளை வந்துச்சுன்னா ஒன்னே மாதிரி வரணும் கனிதான் சொல்லியிருக்கேன். காருக்குள்ளே எப்பயுமே கேட்குறது விரைக்கிறது எப்படி, எது செஞ்சால் அதே நேரம் சுய அனுபவம் இதைத்தான் கேட்பேன்.
அணுகுங்கள் மருதமணி சித்த மருத்துவ சாலை.
காலி போய வாடா. ஏன்னா எங்கள் அண்ணன் தான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு அப்புறம் ஒரு அப்பா அம்மானா அவன் தான்.
வாங்க வாங்க வாங்க.
சும்மா விளையாட்டுக்கு பேசுவேன், நல்ல மனசுக்காரன். அவன்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பு பற்ற வைப்போம்.
ஆமா அப்படியா?
அடுப்பு பத்த வைங்க, அடுப்பு பத்த வைங்க.
அண்ணே ஆசீர்வாதம்.
நல்லா இருக்கட்டும்.
நான் வளகாப்புக்கு வரேன்னே. இல்லை எந்த கல்யாண வீட்லேயும் இப்படி ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்கடா. ஆசீர்வாதம் பண்ணே இல்லை அதிரசத்தை வெளியே கொண்டு வந்தியாடா.
புத்திமதி சொன்னேன், புத்திமதி சொன்னேன்.
இல்லைங்க. ஆமா சொன்னாரு அவர்.
எப்படி அடுப்புக்குள்ள எப்படி விறக திரிக்கணும்.
நாலு வார்த்தை நல்ல வார்த்தை என்னை பற்றி சொல்லிட்டு வானே. போனேன் போனேன் சொல்கிறா.
அவனை நம்பாத,
சொல்லுனே, பெருமையா சொல்லுனே அண்ணனை பத்தி.
உனக்கு வேண்டியதை நான் தர்றேன்.
தலைவன்
அவன்கிட்ட என்னமே கிடையாது,
கேட்கக்கூடாதா?
எல்லாமே என் பேரில் இருக்கு. அவன்கிட்ட என்னமும் இல்லை. நீ அவன்கிட்ட வந்து உரிமையாளராக இருந்துக்க, மற்ற வேலையை பிறகு நான் பார்த்துக்கிறேன்.
அண்ணனை பத்தி பெருமையா பேசுனேன்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். வண்டி மட்டும்தான் அவனுக்கு அவன் பேரில் இருக்கணும்.
எங்கள் அண்ணே ஏன் தங்கம், எங்கள் அண்ணன் உன் கையை தவிர எதையுமே தொடல இல்லை.
ஓ
தொடவே இல்லைங்க.
ஏன்னா அவன் உத்தமே.
நல்ல மனுஷன் அவர். ஆமா
இல்லை சந்தேகம் வருது ஏறுது. இந்தா கோமியை வாடா வருதில்லை, இந்த தான் தடவி ஏறிட்டால அவங்க வாடா. இதுக்கு மேலே இதை ஏற்றுக்கிட்டேன்னா என்னால் உறுத்தும். தப்புத்தேன். அண்ணன் இருக்கும்போது தம்பி கப்ளிங் அலைஞ்சது தப்புத்தேன்.
என்ன செய்ய போறீங்க?
நீங்கள் ரெண்டு
என்ன
தம்பி பிரட்டி விட்டுக்கிட்டு குண்டக மட்டும் அடிச்சு புரியும் மயிர்மேனே.
எனக்கு வேணாங்க அவரு.
ஆமாம், அவர் பெரிய குட்டையை ரொட்டி வேணாம்ன்றீங்க வா
என்ன தம்பி?
சேர்த்து வைக்கிறேன்.
ஐயா அம்மா அம்மா ஐயா ஐயா, இது திருசா இருக்கே, வேணாம் ஐயா. ஏதாவது
என்ன சிரிச்சா இருக்கு?
மனசு திருசா இருக்குன்னு. வண்டி சின்ன வண்டியா இருக்கு ஐயா.
வண்டி எடுத்து ஓட்டுறா, எஃப்சி எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்டா.
இல்லைங்கய்யா, இது வண்டி, இது சின்ன வண்டி, நம்மளால லோடு ஏற்ற முடியாதுயா.
டிவி முடிஞ்சுன்னு ஒரு டிவி நான் கட்டிக்கிறேன்.
ஐயா பாரத்தில் எத்தனை வண்டி சார்ந்துரும் இருக்குய்யா. நம்ம நம்ம அது நம்ம அடுப்புக்கு இந்த வண்டி தாங்காதியா.
என்ன அடிக்க போற மணலா
இங்க பாரு,
நம்ம
எம்சாண்டா?
அப்படி நினைக்காதயா.
எம்சாடு ஈரத்தோட ஒழுகும். எம்சாடு அள்ளிட்டு வந்தேன்னா பூரா சொட்டு சொட்டு சொட்டுன்னு.
நீ என்னையா முத பேசுற? நான் தான் உனக்கு ஏத்த ஆளு.
ஆஹா ஏத்த ஆளு. ஆனா
வா
போ
சாந்தி.
சாந்தி. ஏய், அதுங்கள ஏன் திணற? அதுங்கள ஏன் திணற? இன்னும் என்னமே ஆரம்பிக்கல, வானமே தோன்றல, அதுங்கள ஏன் இப்படி திணற?
ஒரு எஃபெக்ட்னே.
எப்படா ஏன் சுடுதா?
ஏலே ரொமான்ஸ்டா.
ரொமான்ஸா?
சாந்தி
சாந்தி சாந்தி பூந்தி இருக்கா?
பண்ண விடுங்க ப்ரோ.
பண்ண விடுறத யாராவது கடையில் பண்ணு இருந்தா வாங்கிட்டு வாங்க, ரெண்டு பண்ணை விட்டுருவான். பூரா நனைஞ்சு போயிருமே, தொப்பு தொப்பு தொப்புன்னு.
டேய் இருடா.
ஆ ஆ ஆ
சாந்தி, உன் உதட்ட நான் எப்படி,
உதட்டுக்கு பெயிண்ட் அடிக்க போறியா?
நான் உன்னை காதல் பண்ணுறேன்.
நான் மூக்கில் பண்ணுறேன்.
நான் உன்னை கொண்டு போய் அங்கிட்டு பண்ணுறேன். I love you.
இப்பயே இந்த மூச்சு வாங்குறிய நீ என்ன போற?
எப்படி தெரியுமா காதல்? கட்டான கட்டழகி. அவன் வந்த அவன் வருவேன் தொட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு கட்டி பிடிச்சான்னா ஒரே எத்தத்தையும் ஆம்படி பாரு அங்கிட்டு.
நான் தொடவே மாட்டேங்க நிஜமா, உங்களை தவிர.
ஒரு பத்தினியை சந்தேகப்பட்டேனே. ஆமாடா. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி. சாட சொல்ல பாக்குற ஏன் ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா.
Cut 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 cut
cut.
அண்ணே, லிப்ட் டு லிப்ட் கிஸ் அடிச்சுட்டாங்கண்ணே ரெண்டு பேரும்.
எனக்கு ஒரு 100 கிராம் வாங்கிட்டு வரியா? இல்லை இது என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கு? நிற்பாட்ட பண்ணி தானடா. இவன் யாரா நாடகம் நினைச்சானா லாட்ஜின்னு நினைச்சானா? போடா இங்க வாடி.
தம்பி போதும் போதும் போ.
வங்காளி இங்க வா வங்காளி, வேமா வாங்க வங்காளி. உன்னை நான் மூத்தவனா நினச்சி வழங்குறேன். அவன் அந்த பிள்ளை தொட்டான்னு நீ என்கிட்ட ஓடியாந்துரு. நல்லா இருப்ப வங்காளி.
என்னண்ணே?
அடியே தட்டேன் முட்டை
நான் போகல, அவர் கூப்பிட்டாரு என்னைய தேவையில்லாம.
கூப்பிட்டு போ.
ஆ இல்லை இல்லை சொல்லிட்டு வந்தேன் நானு.
பல சீக்கு இருக்கு, பூராமே பூராத்துக்கு ஸ்கேன் இருக்கு என்கிட்ட.
நான் போக மாட்டேன், போக மாட்டேங்க, நான் போகவே மாட்டேனே.
ஏய் ஆந்த மாதிரி முழிடா, மூஞ்சிய ஊசிய வைடா.
ஊம் ஊம்.
அந்திஜாய். ஏய் மணிமுத்தண்ணே, நீ ஏன் ஆளுப்பா? அவன் வந்தா சொல்லு, கத்திரு.
அவ்வளவு
அந்திஜாய நேரத்தில் சாந்தி புள்ள ஒன்ன எண்ணி,
அந்த சாயந்தரத்துல சந்தி புள்ள என்ன
அந்திஜாய நேரத்தில் சாந்தி புள்ள ஒன்ன எண்ணி ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா. அவன் ஊன்றேன், அவன் போறேன், நீ இங்கே வாடா, இங்கே தான் இருக்கியா? என் தங்கத்தை சந்தேகப்படவேனா எதுக்கு நான் நிறுத்தினிய?
அங்க போயிட்டு வந்துச்சுண்ணே தங்கச்சி.
நான் போ இங்க
அவன் தொட்டவனே நிறுத்துங்க மாப்பிள்ள. ஏய் மணிமுத்து, என்ன மணிமுத்து?
சரியா?
ஏய் நீ அவன்கிட்ட காசு வாங்கியிருக்க தம்பி, நல்லா சூட மாதிரி வை, நல்லா உறிஞ்சு.
ஊம். ஐயா,
ஏய் நீங்க வா. மூக்குலையும் வெள்ள கல்லுவோம், மூக்க சுத்தி பச்சை கல்லு,
மூக்குலையும் வெள்ளை கல்லு, இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
துவரங்குறிச்சி ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, ராதவால வட்டம் போடுவதம்மா சொல்லம்மா சொல்லம்மா. என்னடா மாட்டியா வரம் பாக்குற மாதிரி வர்ற? எங்க பக்காளி? மாடு புடி மாடு. இப்ப அவன் நிறுத்துட்டு வா, இன்னைக்கு பொழந்துடுறேன், எடுத்துட்டு வா. ஏன்டி முண்டை வச்சது இங்கிட்டே அங்கிட்டு திரும்பி நிக்கிற?
என்ன ஆள் பூரா அங்கிட்டு உட்காந்துட்டாங்க?
யாரு
அங்கிட்டு தானே இருந்தாரு. என்ன நீங்க ஒரு அங்கிட்டு இருந்தவங்க இங்கிட்டு வந்துட்டீங்க?
நம்பல. அந்திஜா என் நேரத்தில்.